எல்லா ஹோம் பேக்கரும் ஒருக்காவது இந்த மாதிரி அனுபவிச்சிருப்பீங்க. அதாவது பேக் ஆனதுக்கு அப்புறமா ஸ்பாஞ்சிக்கும் நம்ம டின்னுக்கும் இடையில ஒரு கேப் இருக்கும். கேக்கோட மேல் லேயரும் சுருங்கின மாதிரி இருக்கும். ஏன்னு சொல்லிட்டு ஒரு 4 டிப்ஸில் பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னென்னா, நம்ம பேக் ஆகிற டைமை விட எக்ஸ்ட்ரா ஒரு 10-15 நிமிஷம் அதிகமாக வைக்கும்போது இந்த மாதிரி மேலே சுருங்குற மாதிரி இருக்கும். அந்த ஸ்பாஞ்சிக்கும் டின்னுக்கும் இடையில கேப் இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது ஸ்பாஞ்சு ஆறுனதுக்கு அப்புறமா. செகண்ட் டிப் என்னென்னா, அடிக்கடி ஓவனை ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்க்குறது. இப்போ ஒரு 40 நிமிஷம் பேக்கிங் டைம்னா அதுக்கு இடையில ஒரு 2-3 வாட்டி ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இந்த மாதிரி ஆகும். மூணாவது டிப்ஸ் என்னென்னா, மைதா மாவு கம்மியாக ஆட் பண்ணியிருந்தாலும் இந்த மாதிரி மேலே சுருங்குற மாதிரி இருக்கும். சுகர் அதிகமாக, முட்டை அதிகமாக, மைதா மாவு கம்மியாக இருந்தால் மேலே லேயர் சுருங்குற மாதிரி இருக்கும். நாலாவது டிப்ஸ் என்னென்னா, கேக் பேக் ஆகிட்டு இருக்கும்போது அவனை அசைக்கிறது. இப்போ ரோட்ரி அவன், டெக் அவன் சொல்லிட்டு 2 அவன் உண்டு. ரோட்ரி அவன் வந்து அசைஞ்சிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி அவனில் வைக்கும்போது இந்த மிஸ்டேக் ஆகும். இந்த டிப்ஸ் பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஏதாச்சும் டிப்ஸ் என்ன கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.